Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை வந்து பார்க்க போகிறோம். ஆதி முத்திரை அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு அதோட பலன்கள்லாம் வந்து நம்ம பார்த்துருவோம். கைகள் வந்து முதல்ல வந்து இப்படி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு உங்களோட இந்த பெருவிரலை எடுத்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். நடுவில் வந்து இப்படி வைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து நான் இப்படி காமிக்கிறேன். இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நாலு விரல்களையும் இதை வந்து அப்படி வச்சு இப்படி அழுத்த போகிறோம். நல்லா இப்படி அழுத்த போகிறோம். நல்லா ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க போகிறோம். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க தேவையில்ல, லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தாலே உங்களுக்கு வந்து போதும். நல்லா அப்படி அழுத்தி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப வந்து ஈஸி. இதை அப்படியே வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இப்போ நான் உட்காந்துருக்கிறதுனால வந்து நான் வஜ்ராசனால உட்காந்துருக்கேன். உட்காந்துட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கலாம். உட்கார்ற மாதிரி இருந்தீங்கன்னா எப்பயுமே வந்து இப்படி ஸ்லவுச் பண்ணி இப்படி வந்து உட்காரக்கூடாது. நல்லா முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு உங்கள் தலை, கழுத்து, முதுகு தண்டு மூணுமே வந்து நேர்கோட்டில் இருக்கணும். கண்களை மூடிட்டு நல்லா வந்து உங்களோட கவனம் முழுக்க வந்து உங்களோட ப்ரீத் மேலே இருக்கணும். நீங்கள் எப்படி இன்ஹேல் பண்ணுறீங்க, எப்படி எக்ஸேல் ஆகுது அதெல்லாம் கவனிங்க. அப்படி நம்ம கை எப்படி வச்சுருக்கோம் அந்த மாதிரி வந்து முழுமையான அவேர்னஸ் வந்து இதில் இருக்கணும். இப்போ கை முத்திரை மட்டும் நம்ம இப்படி வச்சுட்டு நம்ம யோசனைகள் வந்து வெளியில் போயிருந்தால் இதுக்குள்ளே முழு பலன் வந்து கிடைக்காது. வைக்க போகிறோம். ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது மாதிரி வந்து நம்ம ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிடங்கள் வந்து அப்படியே வச்சுருக்கணும். இப்போ நம்ம சில வினாடிகள் தான் பண்ணணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்திரைகளுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நம்மளை வந்து ட்ராவலிங் பண்ணும் போதும் பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம், நாற்காலியில் உட்காந்துட்டு இருக்கும்போது பண்ணலாம், நிற்கும் போது பண்ணலாம். எல்லாமே வந்து இதுக்கு நிறைய இது வந்து இருக்குது. அதனால வந்து நம்ம எப்போ வேணாலும் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கலாம். யாருக்கு யாருக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். சரி, இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா உங்களோட நர்வஸ் சிஸ்டம், அதாவது வந்து நரம்பு மண்டலம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா காம் பண்ணி தரும். உங்கள் மைண்டை வந்து நல்லா காம் பண்ணி தரும். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் காமாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவம் வந்து வராது. அதாவது ஆன்சைட்டி சொல்கிறாங்களா, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், சின்ன பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் தான். அதாவது அவங்க பரீட்சைக்கு படிக்கிறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு.
இப்போ பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலைக்கு போனாங்கன்னா சமையல் வீட்டில் சமையல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு வெளியிலையும் போகிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. வயசானவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான். இல்லை தனியாக இருந்தாங்களோ சரி, இல்லை கூட கவனிக்கிறதுக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லைனாலும் சரி, இல்லைனா அவங்க உடலில் வந்து நிறைய வந்து நோய்கள் இருந்தாலும் அதனாலுமே வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாகும். அது மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்த முத்திரைகள்லாம் செஞ்சோம்னா ஓரளவுக்கு வந்து நம்ம இதுலேருந்து எல்லாமே வந்து விடுபட்டுக்கலாம். இதை வந்து இன்னொரு முறை வந்து எப்படி செய்யணும்னு நான் வந்து காமிச்சிடுறேன். கைகள் நல்லா வச்சு ரொம்ப சிம்பிள் தான். கைகள் நல்லா விரிச்சிட்டு நான் தூக்கி வச்சு காமிக்கிறேன். உங்களோட கட்டை விரலை வந்து இப்படி உள்ளக்க இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு எல்லா விரல்களையுமே வந்து இப்படி மூட போகிறோம். மூடிட்டு நல்லா இப்படி கொஞ்சம் லைட்டாக ஒரு ப்ரெஷர் மட்டும் ஒரு கொடுங்க. கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம வச்சுக்க போகிறோம். இப்படி தான் ஆதி முத்திரை. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி உட்காரும் போது உங்களுக்கு பிடிச்ச இப்போ ஏதாவது வந்து க இறைவனோடது இறைவன் இறைவியோடது வந்து நீங்கள் ஏதாவது மந்திரம் சொல்கிறதுனாலும் வந்து மனசுக்குள்ளேயே அப்படியே சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து கவனம் செதறிச்சுன்னா அப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்தாலுமே வந்து நமக்கு கவனம் வந்து கொஞ்சம் செதறதா செய்யும். அதுக்காக வந்து இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்கிறதுனால நம்ம வந்து சொல்லிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இது செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும், ஆன்சைட்டி போகும். அதுக்கப்புறமேட்டு நல்ல கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அது வந்து அவங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ் பண்ணி தரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து அவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ எனக்கு ஒழுங்காக செரிமானம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆதி முத்திரை வச்சுட்டு இருக்கணும் பண்ணலாம். இந்த இதை வந்து இந்த முத்திரையை முத்தி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Manjal Veyil Maalai, Manjal Veyil Maalai.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தா மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்ன பார்க்கலாம், என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம முதல்ல இப்போ ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், காலங்கள் இல்லையா, டென்சஸ் பத்தி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த டென்சஸ்லயும் குறிப்பா பாஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத, அதையும் அந்த முடிஞ்சு போச்சுங்கிறதையும் பர்ஃபெக்டா, ஸோ முடிஞ்சிட்டு வந்தாச்சு இல்லையா, அதை வந்து எப்படி கரெக்டா எழுதும் போதும் சரி, இல்லை பேசும்போதும் சரி, அதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது. அது கூடவே எதை பத்தியும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், வேர்ப் ஃபார்ம், ஆக்ஷன் வேர்ப்ஸ் பத்தியும் பார்க்குறோம். இந்த ஆக்ஷன் வேர்ப்ஸ் அப்படின்னு வரும்போது V one, V two, V three இதையும் நம்ம பிரிச்சு சொல்றோம். அதாவது வி ஒன்னுக்கு என்ன ஃபார்ம் வரும், வி டூக்கு என்ன ஃபார்ம் வரும், வி த்ரீக்கு என்ன வரும் அப்படிங்கறத நம்ம பிரிச்சு தமிழாக்கத்தோட சொல்லும் போது நமக்கு அதை சென்டென்ஸ்ல எழுதும் போது இன்னும் ஈஸியா இருக்கும் இல்லையா. ஸோ அதுதான். அப்ப நம்ம ஒரு ரூல் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ரூல்ல வேர்ப் ஃபார்ம் எப்படி சேர்க்கலாம், அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அது மட்டும் இல்லாம அஃபர்மேஷன்ஸோடையும் பார்க்குறோம். அதாவது positive affirmation, negative affirmations and interrogative. அதாவது பாசிட்டிவா முடிச்சாச்சு, பண்ணியாச்சு அப்படிங்கறத எப்படி சொல்லலாம், முடிக்கல, பண்ணல, வரல அப்படிங்கறத எப்படி சொல்லலாம் அப்படிங்கறது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்.
இதே பண்ணியிருந்தால், வந்திருந்தால், எழுந்திருந்தால் அப்படிங்கிறது நெகட்டிவ் இன்ட்ராகேட்டிவ்ல வருது. அந்த இன்ட்ராகேட்டிவ் தான் இப்ப நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், அதுக்கான வேர்ப் ஃபார்ம் என்னவா எடுக்கலாம், அதை எப்படி இங்க பயன்படுத்தி நம்ம கொஸ்டின் அதுக்கான பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆன்சர் எப்படி பண்ணலாம்னு சொல்லி தரேன். பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ். இதெல்லாம் இன்ட்ராகேட்டிவ். குறிப்பா இன்ட்ராகேட்டிவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? So any affirmation, positive, negative ஒரு இன்ட்ராகேட்டிவ் எதுவாக இருந்தாலும் நமக்கு யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், verb form V one, V two, V three, present, past, past participle. அப்ப நான் we one என்ன எடுக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்பெண்ட். ஸோ ஸ்பெண்ட் அப்படிங்கும் போது செலவு அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம ஒரு அமௌண்ட், அதை நம்ம ஒரு காசு விஷயத்தையும் சொல்லலாம், இல்லை ஒரு நேரம் டைம் விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ ஸ்பெண்ட் அப்படிங்கிறது செலவு. ஸோ இது we do and we த்ரீல எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஸ்பெண்ட். ஸோ ஸ்பெண்ட் அப்படின்னு வரும்போது செலவழித்தல் இல்லை செலவழித்தது அந்த மாதிரி சொல்லக்கூடியதுதான். ஸோ செலவழித்ததுக்கும் செலவுக்கும் என்ன வித்தியாசம்னா, செலவுங்கிறதும் ஒண்ணுதான், செலவழித்ததும் ஒண்ணுதான். பட் செலவழித்ததுன்னு சொல்லும் போது முடிஞ்சதை சொல்றது, முடிஞ்சிருச்சு. ஸோ ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸ்பெண்ட் நம்ம சொல்லும் போது இந்த ஸ்பெண்ட்டுங்கிறத அழுத்த மாட்டோம், நம்ம ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படிங்கறதான் சொல்லுவோம். அந்த டி ஆர் டி சவுண்ட் நமக்கு வராது. பட் ஆனால் நம்ம சொல்லும் போது ரூலோட கரெக்டாக பேசும்போது அது ஃப்ரேம் ஆயிடும் உங்களுக்கு. ஸோ அப்போ செலவழிச்சாங்க, அவங்க வந்து ஐம்பது ரூபாய் செலவழிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஃபைவ் இயர்ஸ் அவங்க செலவழிச்சாங்க, இல்லை ஃபைவ் டைம் செலவழிச்சாங்க, அந்த மாதிரி சொல்றது தான். அது இப்போ முடிஞ்ச இடத்துல சொல்றது. இப்போ இந்த முடிஞ்ச இடத்தையும் எப்படி வந்து நம்ம சென்டென்ஸா எழுதலாம்னு சொல்றேன். ஸோ நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் வேணும். சப்ஜெக்ட்ஸ் என்ன இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இதுல வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் எடுக்கும் போது நமக்கு என்னது, நமக்கு ரூல் இல்லையா, அதாவது நம்ம முடிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்போ என்ன வரும், நமக்கு ரூல் எழுதும் போது இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் எழுதணும். ஏன்னா இது இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறதால சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி என்ன வரும், நமக்கு ஏவி வரும். ஸோ ஏவிக்கு அப்புறம் சப்ஜெக்ட் வரும். அப்போ ஏவி பிளஸ் சப்ஜெக்ட், இது ஃபாலோட் பை தான் யார் வருவாங்க, நம்மளுடைய ஆக்ஷன் வேர்ப் வருவாங்க இல்லையா. ஆக்ஷன் வேர்ப் என்னது, we three, சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ற மாதிரி. அப்போ ஏவிங்கிறது என்னது, ஹேட். சப்ஜெக்ட் எடுக்கும் போது நீங்க என்ன சப்ஜெக்ட் நேம் எடுக்கலாம், இல்லாட்டா இங்க இருக்க சப்ஜெக்ட்ஸ் கூட ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் நேமே எடுக்கிறேன். ஸோ அதனால இதை அப்படியே நான் வச்சுக்கிறேன். அண்ட் we three வரும்போது பிபி இல்லையா, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓ ரூல் எழுதிட்டு அந்த ரூலுக்கானது நான் சப்ஸ்டியூட் பண்ணி முடிச்சிட்டேன். இது எக்ஸாம்பிள். ஸோ எக்ஸாம்பிள் எழுதும்போது என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் இன்ட்ராகேட்டிவ்ல எக்ஸாம்பிள் எழுதுறேன். ஏன்னா அதுதான் எப்படி இருக்கும், கேள்விகளா இருக்கும், அதுக்கு நம்ம பதில் கொடுக்குற மாதிரி எழுதிக்கலாம். ஸோ அப்போ இன்ட்ராகேட்டிவ் வரும்போது ஹேட் ஹேட் அப்படின்னு எழுதியாச்சு. நான் கேள்வி, நான் சப்ஜெக்ட் என்ன சொன்னேன், நேம் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப நேம் அப்படிங்கும் போது ஹேட் மனோ அப்படிங்கிறது எடுக்கிறேன். அப்போ ஹேட் மனோ. We three என்னது நமக்கு, ஸ்பெண்ட்.
அப்போ மனோ என்ன பண்ணியிருந்தால், செலவழித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருச்சு. இந்த இடத்துல ஹேட் மனோ ஸ்பெண்ட் அப்படின்னா மனோ செலவழித்திருந்தால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா had Mano spent time with her. அப்போ அவளுடன் மனோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான் இல்லையா? ஸோ அப்போ வந்து நமக்கு இந்த இடத்துல கேள்விகளா பண்ணி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு கொஸ்டின். இதுக்கு நான் பதில் எழுத போறேன் பாசிட்டிவ்ல. என்னன்ட்டு, Mano had spent a time with her. So அப்போ இந்த இடத்துல என்ன பண்றேன், நான் கன்ஃபார்மா சொல்றேன், எஸ் மனோ வந்து டைம் வந்து அது யாரோட அவளுடன் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த அவளுங்கிறது மேபி ஒன் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல நம்மளோட அம்மா, இல்ல தங்கச்சி, அந்த மாதிரி யார் வேணா நம்ம மேக் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நான் சிம்பிளா ஹர்ங்கிறதான் கொடுத்துருக்கேன். You can make anything. So இப்போ Mano had spend time with her அப்படிங்கும் போது மனோ கண்டிப்பா என்ன பண்ணிருக்காரு, அவளுடன் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கறது இங்க சொல்றது. இதுவே நெகட்டிவ்ல வரும்போது மனோ என்ன பண்ணவில்லை, ஹேடன்ட், ஹேடன்ட்னு சொல்லலாம், இல்லைன்னா எப்படி சொல்லலாம், ஹேட் not அப்படின்னு சொல்லலாம். Hadn't spent a time with her. அப்போ மனோ என்ன பண்ணவில்லை, அவங்களோட யாரோட அவளோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவில்லை அப்படிங்கிறது எதை குறிக்குது, ஹேடன்ட் ஸ்பெண்ட் டைம். ஹேடன்ட் நம்ம அப்போ என்ன பண்ணல, செலவழிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். இங்க வந்து செலவழித்தது அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்பெண்ட்டுக்கு வரும். அதுதான் எந்த இடத்துல வரும், இங்கேயும் இங்கேயும். இங்க வந்து செலவழித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. Had Mano spent time with her, Mano வந்து அவருடன் செலவழித்திருந்தால். அப் நேரம் இந்த இடத்துல டைமும் குறிக்கிறோம். அப்ப நேரத்தை செலவழித்திருந்தால் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த இடத்துல வரும்போது மனோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டைம் அதாவது நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, செலவழிச்சிருக்காங்க. இங்க செலவழிக்கவில்லை அப்படிங்கிறது வரும். இப்ப இதே இடத்துல இந்த நேமிங் பர்சன் இந்த இடத்துல இருக்கு இல்லையா, மனோ அப்படிங்கிறத எடுத்துட்டு நீங்க என்ன பண்ணலாம், he, she, I, we, you, they, anything நீங்க இந்த இடத்துல பிளேஸ் பண்ணிக்கலாம். பிளேஸ் பண்ணிட்டு நம்ம கொடுத்துக்கலாம். அதே போல மனோ ஹேட்னும் போது யார் முன்னாடி வருவாங்க, இந்த ஹர்ங்கிறவங்க தான் முன்னாடி வருவாங்க. யாருடன் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்றது அவங்க வந்து தான் நம்ம எக்ஸ்பிளனேஷன்ஸ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்மோட உங்களுக்கு இன்ட்ராகேட்டிவ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வச்சுட்டு five to ten set of sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில உங்களுக்கே தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்போ இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியுது. உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் மட்டுமே தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஆனா மீதி எதுவுமே உங்களுடைய பிரெயின்ல அது ஸ்டோர் ஆகாது. நீங்க போகும்போது நிறைய பேரை மீட் பண்ணுவீங்க, நீங்க அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்றீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்கள நீங்க ஞாபகம் வச்சுப்பீங்க.
ஆனா பாசிங்ல எத்தனை பேரை பார்க்குறீங்க, அவங்க எல்லாரையும் உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடக்குதுன்னா நம்ம நாளைக்கு இது ஒரு அறுபது சதவீதம் மறந்துடுவோம். அதுல இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஒரு எண்பது சதவீதம் அதுக்கு அடுத்த வாரத்துல மறந்துடுவோம். இப்படி அப்படியே நம்மளுடைய பிரெயின்ல இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிலாம் கொஞ்சம் கொஞ்சமா அதை டெலீட் பண்ணிட்டே போகும். ஏன்னா ஸ்டோரேஜ் இன்சஃபிஷியன்ட் ஆயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதுவே கிளியர் பண்ணிட்டு போகும். இதுல யாராவது ஒருத்தங்களை நீங்க பர்சனலா மீட் பண்ணி அவங்களுக்காக ஏதாவது ஸ்கெடியூல் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டுமே தான் ஆமால அவங்கள பார்க்கணும்ல அப்படின்ற மாதிரி உங்க பிரெயின்ல அது ஸ்டோர் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய மெக்கானிசம் தான், அதாவது பிரெயின் கம்ப்யூட்டர் அப்படின்னே சொல்லலாம். மனுஷங்களுக்கும் வாழைப்பழத்துக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நீங்களே ஆடி போயிருவீங்க. ஆக்சுவலா நம்ம மனுஷங்களுடைய ஜீன் இருக்கு இல்லையா, இந்த ஜீனும் பனானால இருக்கிற ஜீனும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரே மாதிரி ஒத்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியல, பட் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. நம்ம எல்லாரும் அதிகமாக ஒர்க் அவுட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய ஸ்வெட் ஆகணும், ஸ்வெட் ஆச்சு அப்படின்னா நமக்கு வெயிட் லாஸ் ஆயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் பண்றோம், ஃபேட் லாஸ் ஆகும்னு நினைச்சு பண்றோம். பட் ஆனா உண்மையிலேயே ஸ்வெட் ஆகுறது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய பாடியை கூலிங்காக வச்சுக்கிறதுக்காக தான். நீங்க நல்லா பாருங்க, எப்பவுமே அதிகமாக வெயில் அடிக்கும் போது நமக்கு ரொம்ப ஸ்வெட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ நம்மளுடைய ஸ்கின்னுக்கு மேலே கண்டிப்பாக ஒரு லேயர் தேவைப்படுதுல, அதுக்கு மேலே ஒரு கோட்டிங்காக ஒரு வாட்டர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு அந்த ஸ்கின்னை பாதுகாக்கும் இல்லையா. இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமாக தான் நம்மளுடைய பாடியே செயல்படுது. இதுவும் ஒரு ரீசன் தான் ஸ்வெட் ஆகிறதுக்கு. ஸ்டான் லார்கினை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் ஹார்ட் இல்லாம எப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்போம் இல்லையா. நிறைய டைம் சொல்லுவாங்க, இந்த ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்லாம் தயாரிச்சாச்சு, அது மூலியமா கொஞ்ச நாள் உயிர் வாழலாம் அப்படின்னு. ஆனா இந்த ஸ்டேன் லார்க்கின்றவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய வாழ்க்கையே ரொம்ப கடினம்னு வச்சுக்கோங்க. ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் வெறும் ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டை வச்சு மட்டுமே இவர் உயிர் வாழ்ந்திருக்காரு. அதிர்ஷ்டவசமா இவருக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் நடந்துச்சு, வேற ஒருத்தங்க ஹார்ட் டொனேட் பண்ணதுனால. அண்ட் அதுக்கப்புறம் இவர் வாழ்ந்துகிட்டே தான் இருந்தாரு. ஸோ எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் டிலே ஆகும். அது வரைக்கும் நமக்கு வெயிட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நாம பொழைச்சிடலாம். இந்த ஸ்டான் லார்கின் பாருங்க, ஆர்டிஃபிஷியல் ஹார்ட்டை வச்சிருக்கோம்னா கொஞ்சம் அமைதியாவது இருக்கணும்ல, இதை வச்சுட்டு பாஸ்கெட் பால்லாம் வேணா விளையாடி இருக்காரு. சரி, அவருடைய நம்பிக்கை அந்த அளவுக்கு இருந்திருக்கு. நம்ம ஹியூமன் பாடியிலேயே ரொம்ப லாங்கஸ்டான போன் அப்படின்னு சொல்லணும்னா அது நம்ம தைஸில் இருக்கக்கூடிய ஃபீமர் போன்ஸ் தான். ஆனா இந்த போன் கிராக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இதோடைய வலி உயிர் போற அளவுக்கு இருக்குமா. நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய போன்லயே இதுதான் ரொம்ப லாங்கஸ்ட் போனு, இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய சப்போர்ட். ஆனா இங்க ஏதாவது ஒரு சின்ன கிராக் நடந்துச்சு அப்படின்னா அதோடைய வலி ரொம்பவே அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. வாழ்க்கையில இந்த ஸ்பைனல் கார்டுடைய டிஸ்கை மட்டும் நகர்ந்துடவே கூடாது. அப்படி நகர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வலியும் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முதுகெலும்பு, அதாவது நம்ம நிக்கிறதுக்கான காரணமே நம்மளுடைய முதுகெலும்பு தான். அப்படி இருக்கும்போது அதுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ப்ராப்ளம் பெரிய அளவில் இருக்கும், அதுலேயும் பெயின் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால ரொம்ப எக்ஸ்ட்ரீமான பெயின் கில்லர் எங்கேயும் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபீமர் போன் ஏதாவது கிராக் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுலேயும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெயின் கில்லர் டாக்டர்ஸ் எழுதி கொடுக்கறதுக்கு காரணமே வலியை தாங்கணும் தான். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு நாளுக்கு பின்னாடி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் ஏழாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் ஏழுல என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய வானம் பாடி முடியரசன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் நாள் பிறந்தார். ஒரு கவிதையை அழகா சொல்றேன் பாருங்க. கூண்டின் கதவுகள் திறந்தன, எங்கும் யாண்டும் நினைவுகள் பறந்தன, அந்த அன்பின் சிறகுகள் உயர்ந்தன என்ற பாரதிதாசனினுடைய கவிதை மலர்களில் பூத்தவர்தான் நம்முடைய முடியரசன் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு வரைக்கும் மட்டுமே தாங்க முடியரசன் அவர்கள் வந்து படித்தார். ஆனால் அனைத்து இலக்கிய உரையாடல்கள் மூலமாக தன்னுடைய தமிழ் ஆற்றலை வளர்த்து கொண்டார் முடியரசன் அவர்கள். இவர் வந்து தன்னுடைய தந்தை தாயினுடைய பெற்றோர்கள் வளர்ப்பதை விட அவருடைய தாய் மாமன் மூலமாகத்தான் இவர் அதிகமாக வளர்ந்தாருங்க. இப்போ முடியரசன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அந்த உயர்நிலை அந்த ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே தமிழ் தேர்வில் வந்து முதல் மதிப்பெண் பெற்றாருங்க. அதன் பிறகு வந்து பண்டிதர் பண்டிதர் பலவற்ற புலவர்களோடு இணைந்து வந்து என்ன பண்ணார்னா அவருடைய சொற்பொழிவுகளை வந்து கேட்க ஆரம்பித்தாருங்க. அதில் குறிப்பாக வந்து பண்டிதர் கதிரேசன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விபுலானந்தர், இவங்களுடைய சொற்பொழிவுகளை வந்து ரொம்ப அதிகமாக வந்து கேட்க ஆரம்பித்தாருங்க. அப்போ வந்து நீங்கள் தமிழாசிரியர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்டிதர் தேர்வுலையும் வித்வான் தேர்வுலையும் கண்டிப்பாக வெற்றி பெறணுங்க. முடியரசன் அவர்கள் வந்து அந்த தேர்வுகளில் வெற்றி பெற்றார். மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலைப் பள்ளியில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் வந்து அவர் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி மாளிகை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து இவர் உரையாடலும் பாடலும் வந்து எழுதினாருங்க. ஆனால் திரைத்துறையுடைய சூழல் வந்து முடியரசன் அவர்களுக்கு பிடிக்காத காரணத்தினால் அதை வந்து அவர் விட்டுட்டாருங்க. இவர் கவிஞர் வாணிதாசன் அவர்களோட நெருங்கிய தொடர்புடையவர் தான் நம்முடைய முடியரசன் அவர்கள். இவர் வந்து சாதி நமக்கு ஏனோ அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பில் வந்து முதல் முதலாக ஒரு கவிதை எழுதினார். அந்த கவிதைக்கு அடுத்த பிறையாதான் பாரதிதாசனுடைய சொற்பொழிவுகளை கேட்க ஆரம்பித்த பிறகு இவர் வந்து மொழி, இனம், நாடு என்று அதை நோக்கி நம்முடைய பாடல் வரிகள், கவிதை வரிகள் இருக்க வேண்டும் என்று தனக்கான ஆற்றலை வந்து அவர் வளர்த்து கொண்டாருங்க. இவர் வந்து ஒரு முறை வந்து அண்ணா அவர்களுடைய சொற்பொழிவை கேட்டதுக்கு பிறகுதான் துரைராசு என்ற அந்த இயற்பெயரை வந்து பார்த்தீங்கன்னா துரை அரசன், அரசனுக்கெல்லாம் அரசன், முடியரசன் என்று தன்னுடைய பெயரை வந்து இவர் மாற்றிக்கொண்டாருங்க. அதாவது இவர் அழகா சொல்லுவார், ஒரு கவிஞன் அப்படிங்கிறவன் யாரு அப்படின்னா இந்த நாட்டினுடைய மீட்சிக்கு பாடுபடுபவன், யாருக்கும் அஞ்சாமல் யாரு ஆண்டாலும் சரி நாட்டினுடைய மீட்சிக்காக குரல் கொடுப்பவன் தான் கவிஞன் என்று சொல்பவர் தான் நம்முடைய முடியரசன் அவர்கள். இவருடைய கவிதை தொகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் கவிதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரபலமானது. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கவி பெருங்கோ என்ற பட்டத்தை கொடுத்தார். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டினுடைய திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படிங்கிற பட்டத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்தார். அதே மாதிரி வந்து குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வந்து இவருக்கு கவியரசு என்ற பட்டத்தை வந்து வழங்கியிருக்கிறார். இவருக்கு வந்து இவருடைய சிறந்த பணிகளுக்காகவே இவருக்கு கலைமாமணி விருது, பாவேந்தர் பாரதிதாசன் விருது என்ற பல விருதுகளை இவர் பெற்றிருக்கிறார். இவருடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பள்ளிகளில் வந்து பாடநூல்களாக இருப்பதனால் வந்து இரண்டாயிரம் ஆண்டு இவருடைய நூல்கள் அனைத்தும் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டதுங்க. இப்படி தமிழுக்காக, தமிழினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ் மொழிக்காக குரல் கொடுத்த முடியரசன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த அக்டோபர் ஏழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.